ஜகத்காரணினி பரிபூரணினி. இதுல வந்து ஒரு லைன் எனக்கு ரொம்ப பிடிச்ச வரி என்னன்னா, சதுர்வேதங்களும் பஞ்சபூதங்களும் ஷண்மார்க்கங்களும் சப்த தீர்த்தங்களும் அஷ்டயோகங்களும் நவயாகங்களும் தொழும் பூங்கழலே மலைமா மகளே அலைமா மகள் நீ மலைமா மகள் நீ அலைமா மகள் நீ கலைமா மகள் நீ ஜனனி ஜனனி ஜகம் நீ அகம் நீ ஜகத்காரணினி பரிபூரணினி. ஸ்வர்ணரேகையுடன் ஸ்வயமாகி வந்த லிங்கரூபிணியே மூகாம்பிகையே லிங்கரூபிணியே மூகாம்பிகையே. எஸ், மூகாம்பிகா அப்படிங்கிற உருவத்தில் வந்து நம்ம வந்து லக்ஷ்மி தேவியும் பார்க்குறோம், சரஸ்வதி தேவியும் பார்க்குறோம், பார்வதி தேவியும் பார்க்குறோம். இந்த மூணு ரூபமும் ஒன்றா சேர்ந்து காட்சி அளிக்கக்கூடிய ரூபம் தான் மூகாம்பிகை ரூபம். டெல்லியில் இருக்கக்கூடிய ஸ்ரீ மூகாம்பிகா கோவிலில் நிறைய விசேஷங்கள் நடந்துட்டு இருக்கு. இந்த வாரம் என்ன விசேஷங்கள் நடக்க போகிறதுங்கிற அங்கே பகிர போகிறோம். So watch all the videos related to Delhi, all the videos related to the temples. ஏன்னா நம்ம பகிர்றது எல்லாமே டெம்பிள்ஸ், சனாதன தர்மம், அதோட நம்மளோட ஸ்கிரிப்சர்ஸாக இருக்கக்கூடிய இதிகாசங்கள், புராணங்கள், வேதாங்கள் பற்றி தான். So stay connected. Radhe Krishna.